ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நம்ம நான் நல்லா இருக்கேன். நம்ம சேனல் நம்ம பார்க்க போனால் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் வந்து எல்லோரும் வந்து பைக் ஓட்டுறீங்க, பைக் வச்சுருக்கீங்க, பைக் எடுக்க முன்னாடியே ஹெல்மெட் இருக்கா, ஹெல்மெட் வச்சுருக்கோமா, ஹெல் பைக்குக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு வண்டியில் ஓட்டுங்க. ரொம்ப கவனமாக. ஏன்னா உயிர் போனால் திரும்ப வராது. எல்லாத்தையும் வாங்கிடலாம் விலை கொடுத்து, சொத்து பத்து வீடு நகை எல்லாம் வாங்கிடலாம். ஆனால் வந்து உயிரை மட்டும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அப்போ விலை மதிக்க முடியாதது உயிர் தான். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பைக் ஓட்டுற எல்லாருமே வந்து எல்லா ஊர்லேயும் பைக் ஓட்டுறீங்க, எல்லா நாட்டிலையும் பைக் ஓட்டுறீங்க, ஹெல்மெட்டு போட மறந்துடுறீங்க. ஸோ அதனால் வண்டி எடுக்கும் போதே வந்து ஹெல்மெட்டு போட்டு ஹெல்மெட் போட்டு வந்து பைக் ஓட்டுங்க. ஸோ அதனால் வந்துட்டு பாருங்கள், எல்லாருமே வந்து வண்டி எடுக்கும்போதே வந்து ஹெல்மெட் எடுத்துட்டோமா அப்படின்னு பாருங்கள். வண்டி வண்டி எடுக்கிறதுக்கு சாவி எடுப்பிய, வண்டி சாவி. ஸோ அப்போ கூட நீங்கள் வந்து சுதாரித்து ஞாபகப்படுத்தி நம்ம ஹெல்மெட் வச்சுருக்கோமா, ஹெல்மெட் எடுக்கிறோமா, ஹெல்மெட் எடுத்துட்டோமா அப்படின்னு பாருங்கள். ஹெல்மெட்டு போட மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்னு பைக் ஓட்டுறது இம்பார்ட்டனோ அதை விட முக்கியமானது குடும்பமும் குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களும் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து ஸோ எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க, எவ்வளோ நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றத மறந்துடாமல் ஞாபகம் வச்சு ஸோ பைக் ஓட்டுற எல்லோரும் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்மெட்டு போட்டு பைக் ஓட்டுங்க. ஹெல்மெட்டு போடுறதுக்கு மறந்துடாதீங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பைக் ஓட்டுங்க. பைக் ஓட்டுறது ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க பைக்கை ரொம்ப தூரமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் பைக் ஓட்டுறதை காட்டிலையும் அக்கறையை வந்து ஹெல்மெட்டில் காட்டுங்க. அதாவது ஒரு பைக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இப்போவே வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, பைக் ஓட்டுறது பைக்கு கொடுக்கும்போதே வந்து ரெண்டு ஹெல்மெட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அது வந்து நீங்கள் பைக் ஓட்டும் போது கேட்டு வாங்கிக்கோங்க. அது இப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பைக்கு வாங்கினோடனே வந்து நீங்கள் ஹெல்மெட்டும் சேர்த்து வாங்குங்க, வாங்கி வச்சுக்கோங்க. அது நீங்கள் கிட்ட கிட்டத்தில் பயணித்தாலும் சரி, ரொம்ப தூரத்தில் பயணித்தாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து பைக் ஓட்டுறத மறந்துடாதீங்க. ஸோ பைக்கு ஓட்டுறது மட்டும் கிடையாது, பைக் ஓட்டுறதுக்கு எப்படி மறப்பீங்களோ அதை விட நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டு ஓட்டுறதுன்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ ஹெல்மெட்டு போடுறதுக்கு மறந்துடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எவ்வளோவுக்கு எவ்வளோ சேஃபாக வந்து இது பண்ண முடியுமோ, ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஹெல்மெட் போடுறதுக்கு பாருங்கள். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஸோ அதனால் வந்து இதுதான் நான் ஏற்கனவே நிறையா இதில் சொல்லியிருப்பேன் நான், ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க அப்படின்னு. ஏன்னா உங்களை நம்பி தான் குடும்பம் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்படி வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணுன்னு அக்கறை எடுக்கிறீங்களோ அது மாதிரி இல்லை பைக் ஓட்டணும், பைக் வாங்கணும்னு எப்படி அக்கறைப்படுறீங்களோ, ஸோ அது மாதிரி வந்து நீங்களும் வந்துட்டு நீங்கள் வந்து ஹெல்மெட்டையும் வந்து ஹெல்மெட்டு போடுறது ரொம்ப அக்கறை வைக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணுங்கள். அதுதான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் நிறையா இதில் நிறையா இதில் வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ எல்லோரும் வந்து ஏன் சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் வந்து உங்களுக்குள்ளேயே இப்போ ஒரு ஒரு கேள்வி ஓடும். ஸோ இவன் ஏன்டா ஹெல்மெட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான், அப்படி என்ன நடந்துச்சு இவனுக்கு, இவன் ஏன் ஹெல்மெட் போட சொல்லிகிட்டு இருக்கான், எல்லாத்துலேயும் எல்லா பேசுகிறது எல்லாத்துலேயும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கான், எதுக்காக சொல்கிறேன், யாருக்காக சொல்கிறேன், இல்லை இவனுக்கு எதுவும் சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, ஓடிக்கிட்டே இருக்கும். ஆமாம் மக்களே, ஓகே, நம்ம அடுத்ததில் பார்ப்போம். Okay, bye.